அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய தை மாசத்தோட கிருத்திகை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு சிறப்பான சேர்க்கை இருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல 6 ஏலக்காய் மட்டும் இருந்தாலே போதும், அளவில்லாத பணம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது கடன் பிரச்சனை. என்ன செஞ்சா இந்த கடன் தீரும், இதுக்கு விடிவு காலம் இல்லையான்னு சொல்லி இன்னைக்கு யோசிக்கிறவங்க அதிகம். தெரியாம கடனை வாங்கிட்டேன், இந்த கடனை கட்ட முடியாம இப்ப நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் இன்னைக்கு நிறைய பேரு. இன்னும் ஒரு சிலருக்கு பணம் கைக்கு வர்றதுதான் தெரியுது, எப்படி செலவாகுதுன்னே தெரியல, 10 பைசா கூட கையில தங்கவே மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கிறதுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 முறை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வால்பேப்பரை காலையில எந்திரிச்ச உடனேயே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் மட்டும் பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்ந்து நீங்க பார்க்கக்கூடிய இந்த ரெய்கி எனர்ஜைஸ்டு மொபைல் வால்பேப்பர் நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பண கஷ்டத்தையும் வறுமையையும் கடன் பிரச்சனையையும் நீக்கும். இந்த மொபைல் வால்பேப்பர் நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேரு எப்படி ஜாயின் பண்றதுன்னு கேக்குறீங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயே கூட உங்களுக்கு ஜாயின் பட்டனோட லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி பார்த்து டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை குரு பகவானோட வழிபாட்டுக்கும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாசமும் நமக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் வரும். ஆனா ஒரு வருஷத்துல வரக்கூடிய 3 கிருத்திகை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா இருக்கு. தை மாசத்தோட கிருத்திகை, ஆடி கிருத்திகை, அது மட்டும் இல்லாம கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கிருத்திகை. அந்த வகையில இன்னைக்கு நமக்கு தை மாசத்தோட கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. இந்த நாள் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம தைப்பூச விரத நாட்கள்ல வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு சேர்க்கை இருக்கு. அந்த சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா 6 6 6ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி பிப்ரவரி மாசம் 6ஆம் தேதி. தமிழ் தேதி பாத்தீங்கன்னா தை மாசம் 24ஆம் தேதி. இதோட கூட்டுத்தொகை நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். இதுல இந்த 24ங்கிற நம்பர் நம்ம வாழ்க்கையில மிராக்கிளை ஏற்படுத்தக்கூடிய நம்பர்னே சொல்லலாம். நம்ம சேனல்லையே இந்த 24ங்கிற நம்பர் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்திருக்கு. அது தேதியிலேயே வர்றது இன்னமுமே விசேஷமான ஒரு அமைப்பு. அடுத்ததா இந்த கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானுக்குரிய நம்பர் 6. 6ங்கிற நம்பருக்கும் முருகப்பெருமானுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குன்னே சொல்லலாம். 6 முகம் கொண்டவர் முருகப்பெருமான். 6 கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர். அறுபடை வீடுகளுக்கு சொந்தக்காரர். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 6 6 6ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த 6 சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. அதனால இந்த நாள் பிரபஞ்சமே நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான வழிபாடையோ பரிகாரத்தையோ மறக்காம செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து செய்யுங்க. மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி பொதுவா உங்க குடும்பத்துக்கு பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக செய்யுங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்றதுக்காக செய்யலாம், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காக செய்யலாம், வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, அதே மாதிரி வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். ஆனா உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தா கூட பணவரவு அதிகரிக்கணுங்கிற இன்டென்ஷனை உங்க மனசுக்குள்ள செட் பண்ணிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 6 ஏலக்காய் மட்டும் நமக்கு தேவைப்படும். விதைகள் கீழே விழாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க.
இந்த 6 ஏலக்காய் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல செய்யறது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். சாயங்காலம் 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நாம குபேர நேரம்னு சொல்லுவோம். அடுத்ததா இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. இந்த ரெண்டு நேரமும் இன்னைக்கு நமக்கு பெஸ்டான டைமா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இந்த டைமை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. அப்படி முடியலைன்னா பரவாயில்லை, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. 6 ஏலக்காய உங்களோட லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க, அதாவது ரைட் ஹேண்டால மூடிக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான், குரு பகவான், குபேர பகவான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு வரிய 10 நிமிஷம் நீங்க தொடர்ந்து சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா பொறுமையா உணர்ந்து நீங்க சொல்லுங்க. இப்போ நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உங்களால முடியும்னா அரை மணி நேரம் கூட சொல்லலாம். ஆனா குறைஞ்சது 10 நிமிஷம் நீங்க சொல்றது நல்லது. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காய ரெண்டா பிரிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 3 ஏலக்காயை எடுத்து தனியா ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. இதை நீங்க சைவ சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா இந்த 3 ஏலக்காயில இருந்து ஒரு ஏலக்காய வெறும் வாயில பச்சையா அப்படியே சாப்பிட்டுட்டு தண்ணீரை குடிக்கிறதும் நல்லது. உங்க கணவருக்கு விருப்பம் இருக்கும்னா அவர்கிட்டயும் இந்த மாதிரி சாப்பிட சொல்லி சொல்லலாம். இப்படி வெறும் ஏலக்காய அப்படியே சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஏதாவது சமையல்ல நீங்க சேர்த்துக்கோங்க. முக்கியமா அசைவம் சமைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. அடுத்ததா இன்னொரு 3 ஏலக்காய் இருக்கும். இந்த 3 ஏலக்காய ஒண்ணு பீரோல நீங்க வைங்க. அப்படி இல்லைன்னா பணம் எங்கெல்லாம் வச்சிருக்கீங்களோ அங்கெல்லாம் வைக்கலாம். அது பீரோல, பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல இப்படி நீங்க பிரிச்சு வைக்கலாம். இந்த 3 ஏலக்காயையும் ஒன்னா சேர்த்து வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஏலக்காய பீரோலையும், ஒரு ஏலக்காய பர்ஸ்லையும், இன்னொரு ஏலக்காய உங்க கணவரோட பர்ஸ்லையும் நீங்க வைக்கலாம். இப்படி உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த 3 ஏலக்காயையும் நீங்க பிரிச்சு வச்சுக்கோங்க. கட்டாயமா 3 ஏலக்காய நீங்க சமையலுக்கோ சாப்பிடுறதுக்கோ பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்படி பர்ஸ்ல வச்சிருக்கக்கூடிய ஏலக்காய் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இந்த ஏலக்காய் இருக்கக்கூடிய இடத்துல பல மடங்கு பணத்தை, அளவில்லாத பணத்தை நிச்சயமா உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த முருகப்பெருமானோட அருளால உங்க வாழ்க்கை இனி ஏறுமுகமா தான் இருக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.